வணக்கம் நண்பர்களே, welcome to Arupadai Honey Hunters YouTube channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா, நம்ம Pollachi அடுத்து இருக்க Anaimalai க்கு தான் போயிட்டு இருக்கோம். Anaimalai யில் ஒரு கோவிலில் தேன் கூடு இருக்குது, அது மக்களுக்கு இடையூறாக இருக்குது, அதை ரிமூவ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு 2 டேஸ் முன்னாடி கால் பண்ணாங்க. அதை ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து ஷார்ட் ரூட்டில் Anaimalai வந்து நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த ரூட்டில் ஏன் போகிறோம்னா, இங்கே கிராமங்களில் வந்து அங்கங்கே தேன் கூடுகள் இருக்கும், அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போகிறோம். இப்படி ரோட்டோரமாக இருக்கிற மரங்கள்லாம் சீசனுக்கு மட்டும் நாங்கள் தேன் எடுப்போம், வருஷத்தில் ஒரே ஒரு டைமு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தம்பி, இப்போ அப்டேட் என்ன?
கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்கிறாரு. இங்க பாருங்க, முள்ளு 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 முள்ளா இருக்கு.
ஏன் கஷ்டப்படுறாரு? பசங்க வந்து டிஷர்ட்டெல்லாம் போடல, அதனால் தேனீக்கள் கொட்டுதா கொட்டலையா எல்லாம் பார்க்கலாம்.
அரியண்ணா கொத்துதுண்ணா.
Pollachi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பி இப்போது Anaimalai க்கு வந்து அம்பராம்பாளையம் போய் போக போகிறோம். இது எந்த ரூட்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Pollachi டு அம்பராம்பாளையம் போகிற வழியிலே இந்த புளிய மரத்தில் ஒரு தேன் கூடு பார்த்துருக்கோம். நல்லா உச்சி வாதில் தான் இருக்குது, நைட்டு தான் எடுக்க முடியும், தோட்டத்து சாலைகளுக்கு பக்கத்தில் இருக்குது. அதை பார்த்து முடிச்சுட்டு இந்த அழகான புளிய மரங்களுக்கு நடுவில் வந்துட்டு இருந்தோம். அப்போ இங்கே ஒரு தேன் கூடு பார்த்தோம். இந்த ரூட் எல்லாருக்குமே தெரியும், அம்பராம்பாளையத்துலேருந்து Anaimalai போகிற வழி தான். இந்த தேன் கூடு நல்லாவே உச்சியில் இருக்குது. நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே தான் எடுக்க முடியும், ஏன்னா நிறையா வண்டிக்கு போயிட்டே இருக்கும். Anaimalai வந்தாச்சு. இன்னும் கோயிலுக்கு வந்து ஃபியூ கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. Anaimalai வந்ததையுமே அண்ணா குறுக்க வண்டி விட்டார் பாருங்க. எங்கேயோ பார்த்துட்டு அவர் வாட்டுக்கு வந்துட்டார் உள்ள. இதை தாண்டி போய் லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்கள பொள்ளாச்சிக்காரங்க யாராக இருந்தீங்கன்னா இப்போ நம்ம எந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கோயிலுக்கு போகிற வழியில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நீளமாக ஆறு வந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஆழியார் தண்ணி தான் வந்து Anaimalai வந்து அப்படியே கேரளா போகும். இப்போ கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு 300 மீட்டர் இருக்கும். இங்கேயே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு. இந்த ஆறு தான் நான் சொல்லிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு இங்கெல்லாம் குளிக்க விட்டுருந்தாங்க, இப்போ யாரும் குளிக்க விடுறதில்ல. புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறங்காட்டி வந்து க்ரௌடு ஹெவியாக தான் இருக்குது. வந்ததுமே பார்த்தா குட்டீஸ் எல்லாருமே நல்லா குளிச்சுட்ருக்காங்க அடிக்கிற வெயிலுக்கு. க்ரௌட் ரொம்பவே அதிகமாக இருக்குது, கிட்டவே நெருங்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்பவுமே அழகான கோயில். நீரோடை பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குது. குட்டீஸ்லாம் செமையாக குளிச்சுட்டு இருக்காங்க. நரசிம்மமூர்த்தி கோயிலில் நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுவோம், இப்போ வந்து லட்சுமி நரசிம்மர் கோயில்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம எடுக்க வந்த தேன் கூடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. உச்சி வாதில் இருக்குது அந்த மரத்தில். இதைத்தான் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம், ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு. டைம் எக்ஸாக்டாக 5:30 ஆகுது. இது வந்து நைட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஒரு 6:30க்கு மேலே தான் நாங்கள் வந்து தேன் கூடு எடுக்கணும். அது போக வர வழியில் வந்து ஒரு 4 தேன் கூடுகள் பார்த்தோம், அதுவும் எடுத்துகிட்டு போகணும். இதை வந்து சேஃபாக ரிமூவ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா புரட்டாசி ஆரம்பிச்சிருச்சு, அடுத்து சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படிங்கும்போது இங்கே கூட்டம் வருவாங்க. வீக் டேஸ் அப்படிங்கிறனால பெருசாக கூட்டம் இருக்காது. அதனால் இந்த டைம் தான் எடுக்கிற கரெக்டாக இருக்கும்னு சொல்லி வந்திருக்கோம். தேன் கூடு இப்போது கிளியராக தெரியும் பாருங்கள், ஜூம் பண்ணுறேன். நல்ல பெரிய கூட்டமான மலைத்தேனி கூட்டம் தான். வச்சு 30 நாள் தான் ஆகுது. இதை தான் இன்றைக்கி ரிமூவ் பண்ணி கொடுக்க போகிறோம். இது Anaimalai யில் தெக்கலூர் அப்படிங்கிற பகுதி. Anaimalai யிலேருந்து வெப்பரைப்பதி, அதுக்கப்புறம் மாணிக்கமூலை, இந்த மாதிரி நிறையா பகுதிகள் வந்து இருக்குது. காளியாபுரம் போகிற வழி. இந்த கோவிலோட திருக்கோவில் அர்ச்சகருடைய மாணவர்கள் இன்னைக்கு வந்து லீவு பசங்க வந்திருக்காங்க. இந்த தேன்கூடு வந்து இவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணல, இருந்தாலும் யாருக்கும் இடையூறு ஏற்படக்கூடாது அப்படிங்கறக்காக இவங்க வந்து ரிமூவ் பண்ண சொன்னாங்க. தேனீக்களை வந்து கொல்லாம சேஃபா எடுக்கணும் அப்படிங்கிறது தெளிவா இருந்தாங்க. நாங்களுமே வந்து அதுக்காக தான் உழைச்சிட்டு இருக்கோம். இவரெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷங்களுக்கு மேல இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காரு, தேன் எடுக்கிறது சீசனுக்கு சீசனு. நானுமே வந்து பாத்தீங்கன்னா BE mechanical engineering முடிச்சிருக்கேன். தேன் வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். தேனீக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் தான். தமிழ்நாடு ஃபுல்லா இதை வந்து காப்பாற்ற முடியாட்டியும் என் பகுதியில் இருக்கக்கூடிய சுத்து வட்டாரங்கள்ல ஏதோ 100ல வந்து ஒரு 10 நம்மளால இயற்கையா எடுத்து விடும்போது வந்து அந்த தேனீக்கள் வந்து ஓரளவுக்கு எங்கேயாவது போய் பொழைச்சிக்கும். அதனால படிப்பு இதெல்லாம் சம்மந்தம் கிடையாது. நம்ம நேச்சருக்காக இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதை வந்து நான் ஒரு கடமையா நினைக்கிறேன். பயங்கரமா முள் இருக்கு இந்த மரத்துல, பரம மரம்னு சொல்லுவாங்க. அந்த முள் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறங்காட்டி அதை செதுக்கிட்டு செதுக்கிட்டு தான் அண்ணன் ஏறுவாரு. அதனால வந்து நைட்டு தான் எடுப்போம். இதுக்கு வந்து 900 வந்து சார்ஜ் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்ல இல்லை, இவருக்கே அது வந்து பத்தாது. இருந்தாலும் தேன் இருந்துச்சுன்னா அதை ஈக்குவல் பண்ணி நான் இவருக்கு நான் கொடுத்துக்குவேன். நம்மளோட கணிப்புப்படி இதுல ஒரு 2 கிலோ இருக்குமாண்ணா?
அவ்வளோ
1 கிலோ 2 கிலோ இருக்கும் அப்படிங்கிறது எங்க கணிப்பு. ஒரு சிலவங்க தேன் கூடலாம் ரோட்ல எல்லாம் வச்சு பார்த்துருப்பீங்க. சும்மா சின்ன ராட்டை வச்சுட்டு அதில் என்னமோ கலக்கி 20 லிட்டர் எடுத்தோம் 30 லிட்டர் எடுத்தோன்னு விற்பாங்க.
அது சும்மா
20 லிட்டருக்கு கேனே பார்த்தீங்கன்னா தம்பியோட உடம்புல இவ்வளோ இருக்கும், இவ்வளோ ஹைட் இருக்கும். இதில் தேன் கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கு. அப்போ வந்து மக்கள் வந்து ஏமாந்து ரோட்டில் விற்கிறதெல்லாம் வந்து வாங்குறாங்க.
வாங்கக்கூடாது.
இந்த தேன் கூட்டில் எவ்வளோ தேன் கிடைக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:50 ஆயிடுச்சு. தேன் கூடு இருக்கிறதுக்கு பந்தம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து அங்கே தான் அப்படியே போக போகிறோம். பேக்ரவுண்ட் செம்ம அழகாக இருக்குது.
ஏய் தம்பிங்களா இங்கே வாங்கடா. உங்கள் பேர் என்னடா?
தனவிஷ்ணு.
உன் பேர்?
ஸ்ரீ விஷ்ணு.
தேன் கூட எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்.
நான் வந்து டிஷர்ட் போட்டிருக்கேன், பிரச்சனை இல்லை. பசங்க வந்து டிஷர்ட்டெல்லாம் போடல, அதனால் தேனீக்கள் கொட்டுதா கொட்டலையா எல்லாம் பார்க்கலாம். ஓகே, எடுத்ததுக்கப்புறம் நரசிம்மர் துணையாக இருக்காரா?
நரசிம்மர் துணையா இருக்கிறாரு.
சரி சரி. உங்கள் கவுரா? எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குமோ சொல்லுங்க, கொடுங்க. ஆ, ஏணி போட்டு அந்த செவுத்துல ஏறி அந்த செவுத்துலேருந்து கொஞ்சம் தூரம் கவுரு போட்டு அப்படியே மரத்து மேலே ஏறிட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரம் ஏறி இருக்காரு, அப்படியே செதுக்கிட்டு இருக்காரு. தம்பி, இப்போ அப்டேட் என்ன?
அவரு கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்கிறாரு. இங்க பாருங்க, முள்ளு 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 முள்ளா இருக்கு.
ஏன் கஷ்டப்படுறாரு? கை ஏன் ஆடுது, பயப்படுறியா?
முள்ளு குத்திருங்க.
முள்ளு முள்ளாக இருக்குது, அதனால் அவர் என்ன பண்ணிட்டுருக்காரு?
செதுக்கி ஏறிட்டு இருக்கிறாரு.
மரத்தோட எல்லா வாதுகளையுமே முள் இருக்கனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி ஏறிட்டு இருக்காரு. இப்போவே 3/4 மணி நேரம் ஆச்சு, இன்னும் செதுக்கிட்டு இருக்காரு.
நாங்கள் அனுப்புகிறோம் போய்க்கிறோன்னா
இல்லைண்ணா, தேன் கூட்டம் நெருங்கிறதுக்கு ஒரு 10-15 அடி இருக்கும். அதுக்கு முன்னாடியே பந்தத்தை பற்ற வச்சிட்டாரு. ஏன்னா செதுக்கிட்டே ஏறங்காட்டி முன்னாடியே தேன் கூடு வந்து கலைஞ்சிரும்.
அழகா இருக்கு.
தம்பி அந்த அங்கே நின்று பாருங்க, ஒன்றும் பண்ணாங்க, நீங்கள் அதை எதுவுமே பண்ணாதீங்க.
ஒன்றும் பண்ணாதானா?
வந்தது பாருங்க, ரொம்பவே இருட்டாக இருக்கனால தீ மாதிரி தெரியுது.
வருமா பக்கம் வருமா?
பெரும்பாலும் புகை தான் அதிகமாக போகும். இது தீ கங்குகள் தான்.
அருங்கண்ணா கொத்துதுண்ணா.
இது கை கட்டிட்டு நின்று.
பயங்கர வெளிச்சமாக இருக்குது. இப்போ மேலே ஏறி நானும் செவுத்து மேலே நின்றுருக்கேன். அண்ணா வந்து தேன் ராட்டை அறுத்துட்டாரு, கீழே இறக்கிட்டு இருக்காரு. இருங்க இருங்க, கொஞ்சம் விடுங்க, இருங்க, கீழே போகுன்னு நினைக்கிறேன். விட்டா கீழே போய்க்கிற இருங்க.
வரலன்னா பண்ண
வந்துடும் தள்ளுங்க, தலையில் வந்து இதை கொஞ்சம் எடுங்க.
எப்படி முள்ளாக இருந்துச்சுன்னா
இது வந்து ரொம்பவுமே டஃபஸ்ட்டு. ஏன்னா கை கால் வைக்கிற ஒவ்வொரு இன்ச்சுமே பார்த்தீங்கன்னா முள் இருந்துச்சு. இவர் ஆக்சுவலாக இறங்கி வந்துருவாருன்னு தான் நினச்சேன், ஆனால் எடுத்தார். அதோட ரீசன் எனக்கு தெரியும், இருந்தாலும் அவரே சொல்லட்டும்.
பயங்கரமான முள். கஷ்டப்பட்டு மரம் ஏறி எடுத்தது ராமருக்காக தான், கோயிலுக்காக தான். குழந்தை குட்டிகளுக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருக்குன்னா கஷ்டப்பட்டு ஏறி எடுத்தேன்.
ஆமாம், அவர் அதை மனசில் வச்சுட்டு தான் ஏறினாரு.
இல்லைன்னா அந்த மரத்தை நான் ஏற முடியாது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிலீஃப் இருக்கலாம். இதே நாங்கள் வந்து மசூதியிலே எடுத்திருக்கோம், சர்ச்சுகள்லேயே எடுத்திருக்கோம், பில்டிங்ஸ்னு ஏகப்பட்ட இதில் எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை, அது போக மக்கள் பொதுவாக கூடுற இடங்கள்ல இருக்கும்போது எவ்வளோ ரிஸ்க்காக இருந்தாலும் எடுக்க நினைப்பாங்க.
எப்படி மரத்தில் ஏறி எடுத்தது இல்லை.
இதை வேற ஹைட்டான மரம் எப்படிலாம் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த மரம் வந்து முற்கள்.
இது முள் அப்படியே கொக்கி கொக்கியாக கொக்கி கொக்கி அந்த செடியில் நடக்கும்போது அந்த முள் தான் இப்படி கொக்கி கொக்கியாக இருக்கும்.
காமிச்சேன் காமிச்சேன் காமிச்சேன். ஆ
பூரா மரத்தில் இருக்கும். இந்த அதே மரம் இந்த மரத்தில் மேலே ஏறினது பூரா முள் மரம்.
ஒன்றும் இல்லை. அது
நான் கீழேயே முள்ளு தான் நிறைய இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா பூ மகரந்தம். எல்லாருமே தேன்கூடு ஃபுல்லாக தேன் இருக்கும்பாங்க. மகரந்தம் அது ஃபுல்லாக. இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாமே தேன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 2 லிட்டரு வரும், அவ்வளோதான் இருக்குது. இதே சீசன் காட்டி இருக்குது, இல்லைன்னா எதுவுமே இருக்காது. தேனோட கலர் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் தேன்.
நசுக்கிறது.
1-2 தேனீக்கள் இதில் விழத்தான் செய்யும். அது ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது.
மரமே ஃபுல்லாமே முள்ளு தான். இது ஏறுறதே கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் அவர் இருந்தும் கோயிலுக்காக கஷ்டப்பட்டு மேலே ஏறி எல்லாம் பண்ணார். எந்த தேனீக்கும் எந்த ஆபத்தும் எதுவும் இல்லாமல் நல்லா கிளியர் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாரு.
இன்னும் 2 நாள் வந்து இருந்துட்டு வேற இடம் பார்த்துட்டு போயிடும். இந்த 2 நாள் வந்து யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாது.
அது பாட்டுக்கு இருக்குது சும்மா
அது பாட்டுக்கு பச்சை புள்ள மாதிரி இருந்துட்டு அது வந்து காலி பண்ணிட்டு போயிடும். இயற்கையான முறையில் எடுக்கணும்னு நினைச்சதுனால நிறைய உயிர்களை வந்து காப்பாத்திருக்கீங்க. தேனீக்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான தேனீக்கள் வந்து இருக்கு.
எந்த தேனுக்கும் எந்த இதுவும் இல்லாம, யாருக்கும் எதுவும் தீங்கு இல்லாம தேனை ஊற்றி கொடுத்துட்டு போயிடும்.
மற்ற இடங்கள்லாம் எடுத்திருக்க மாட்டோம், கோவிலுக்காக வந்து எடுத்தோம்.
நேரம் கோயிலுக்காக தான்.
ஒரு 2 நாள் கழிச்சு அது எப்படி கிளியர் ஆச்சுன்னு காட்டுறேன்.
இப்படி குழந்தைலாம் கடிச்சா தாங்காதுங்க.
திடீர்னு களைஞ்சுன்னா தாங்காதனால எடுத்திருக்கோம்.
அதனால தான் நான் முக்கியமாக கஷ்டப்பட்டாலும் ஏறி எடுத்தது. ஏன்னா இங்கேயே கோயிலுக்குள்ளேயே சுற்றுறாங்க. அதில் ரொம்ப எதுவும் தொந்தரவு இருந்துச்சுன்னா போச்சு. நம்ம உயிரை காப்பாற்றுறது நம்மளுக்கு முக்கியம்.
கோயிலுடைய அர்ச்சகர் குணசேகர் வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணாரு. அப்புறம் இந்த பசங்க இந்த மாதிரி வந்து நேச்சுரலா எங்கேயாவது தேன் கூட களைச்சு தரணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணா நம்ம கண்டிப்பா எடுக்கலாம். எடுக்கலாம்லண்ணா?
கண்டிப்பாக எடுக்கலாம்.
நம்ம கண்டிப்பா அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you all.
Thank you all.